அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தினத்தில் ஒரு சிறப்பு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உர்சுலா வாண்டர்லியான் ஐரோப்பானுடைய கமிஷனர், அதாவது அவங்க தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க இந்தியாவுக்கு. அது இல்லாமல் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரப்போகிறதாக இந்த மதர் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன விதமான அக்ரிமெண்ட்லாம் பெரிய அளவுக்கு திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது இந்த குடியரசு தினம் அதுவுமா ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஹோப் செலிப்ரேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஒரே வரவரப்பாக இருக்குங்க. அமெரிக்கா, நியூயார்க் ஃபுல்லாகவே அப்படியே உறைபனி. உறைபனினா ஸ்னோ வந்து தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால் உங்களை நேரடியாக நீங்கள் உங்களை நியூயார்க்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஒரே குழு குழு சூழ்நிலையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஷொட்டர் ஜர்க்கின் என்னென்ன இருக்குல்ல போட்டுட்டு வந்துடுங்க. அப்புறம் கிளைமேட் தாங்க முடியல, எங்கே போய் எங்களை கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. நேராக உங்கள் விஷுவலாக கூட்டிகிட்டு போகிறேன். நிறைய இடங்களை சுற்றி காட்ட போகிறேன். நியூயார்க்கும் ப்ளஸ் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அமெரிக்கா, ஜப்பான், அப்புறம் அங்கே ரஷ்யா, எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய ஒரு பனிப்பொழிவு. இந்த பக்கம் ஹவுதி மே என்ட்ரி அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வீடியோ பதிவு வெளியிட்டாங்க. சம்பவம் செய்ய போகிறோன்றாங்க. ஈரான் we are வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆபரகாம் டேங்கோட லொக்கேஷன்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு கிளியராக அப்படியே ஜூம் பண்ணி நீங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க எல்லாமே தெரியுது. வெளியிட்டுமா முடிச்சிட்டோமா உங்கள் கதையை அப்படின்னு மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ஈரான். அதனால் நெருங்கி விட்டது, பரபரப்பு தொற்றி விட்டது. அங்கேயும் போயிட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இன்னைக்கு வந்து அமைதி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல, அதனால் விழாவை மறுபடியும் துவக்கி வைத்திருக்கிறது உக்ரைன் தரப்புல இருந்து. அவங்க பதிலுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க உக்ரைனுக்கு, உக்ரைன் என்ன ரஷ்யாவுக்கு கிஃப்ட் கொடுக்க போறாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக்கலாம். 77வது குடியரசு தின விழா கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் டெல்லியில். கரெக்டாக ஷார்ப்பாக 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல. சரி, பெரிய அளவுக்கு போயிட்டு இருந்தது. இந்த குடியரசு தின விழாவுக்கு முன்பே நேற்றே காஜா கலாஸ் அவர்கள் வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு தனிப்பட்ட ஒரு மீட் வந்து போயிட்டு தான் இருக்கு. அது இல்லாமல் உர்சலா வாண்டர்லியான் அவர்கள் இன்னைக்கு அவங்க எக்ஸ்தலத்தில் லைவ் போட்டிருந்தாங்க. அந்த முழு ஈவெண்ட்டையும் நான் இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன், இந்தியாவில் நான் கலந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முழுமையாக அந்த ஃபுல் ஈவெண்ட்டையும் அப்படியே லைவ்ல போட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். மதர் ஆஃப் அக்ரிமெண்ட், இது வந்து ஐரோப்பாவும் இந்தியாவும் வரலாற்றில் இல்லாத மிகப்பெரிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த போகிறோம். இது வரலாற்று திருப்புமுனையாக மாறப்போகிறதுன்னு இங்கே சொல்லல, அங்கே தேவோஸில் சொன்னாங்க. சுவிட்சர்லாந்தில் நடந்த அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் மீட்லேயே சொன்னாங்க. அப்பயே ஒரு சில மனக்கசப்பெல்லாம் இருந்தது, அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இருந்தாலுமே தனது எதிர்ப்பை லைட்டாக அப்போ பெசன்ட் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ஐரோப்பா வந்து டோட்டலாக இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க, ரஷ்யா கிட்ட வாங்கி இவங்களுக்கே ஐரோப்பாவுக்கே கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க கிட்ட டீல் ஏற்படுத்த போறாரு, இது எந்த வகையில நியாயம்னு தெரியல. நாங்கள் பொருளாதார தடை போடுறவங்க குற்றவாளியாயிருங்க, இது வந்து ஐரோப்பா பண்றது சரியில்லை அப்படின்னு விமர்சனம் சொன்னா கூட நேற்று மறுபடியும் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அமெரிக்கா தரப்புல கொடுத்துருந்தாங்க. இல்லை இல்லை, நாங்கள் இந்தியா கிட்ட வரி 25% விதிச்சோம் இல்லையா, அதை நாங்கள் குறைக்கலான்ற முடிவுக்கு வந்திருக்கிறோன்றது இன்னொரு பாசிட்டிவ் செய்தியுமே வந்து சொன்னாங்க. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மிக்ஸ்டு ரியாக்ஷன் தான். டேஸ் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற கதை தான். நாளைக்கு திங்கட்கிழமை ஒரு அறிவிப்பு வரும், சாயந்தரம் ஒரு அறிவிப்பு வரும், அடுத்த நாள் ஒரு அறிவிப்பு வரும். அதனால அது ப்ரிடிக்ட் பண்ணலாம், பேச முடியாது. அது ட்ரம்ப்போட மனநிலையை அவங்க ஒய்ஃப் மெலினா கூட அறிஞ்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு புதுமையான மனிதர் இருக்கிறார். அதனால உலகம் கொஞ்சம் அப்படிதான், கொஞ்சம் அப்படியே தடுமாறிட்டு தான் இருக்கு, வேற வழி தெரியல ஆத்தான்ற மாதிரி தான் ட்ரம்ப்போட நிலைமையை பொறுத்த வரைக்கும். பட் ஐரோப்பா எங்க வந்திருப்பது என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றமா பார்க்கலாம். அடிஷ்னல் செய்தி, இப்ப இன்னைக்கு காலையில கனடானுடைய எனர்ஜி மினிஸ்டர் இந்தியாவுக்கு ஆன் the வே. ஏற்கனவே நம்ம 2030க்குள்ளார ஒரு 50 பில்லியன் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம போட்டிருந்தோம். நம்ம ரீசெண்டாக அமெரிக்காவுடைய மிரட்டல் வந்து கனடாவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால இந்த இந்தியாவுடைய பயணம் வந்து எங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணமாக நாங்கள் பார்க்குறோம். நம்ம யாரையும் நாங்கள் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு தருணம்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு முன்பு ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கும்போது நமக்கும் கனடாவுக்கும் பெரிய பிரச்சனையா இருந்தது இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. ஐரோப்பாவுக்குமே கூட நம்ம ரஷ்யா கிட்ட நெருக்கமாக இருக்கிறனால ஐரோப்பா நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, வரிகளை விதிக்கணும்னு சொன்னாங்க, நீங்க வாங்கக்கூடாதுன்ற மாதிரி ப்ரெஷர்லாம் கொடுத்தாங்க. பட் அந்த மனநிலை மாறி விட்டது. இதெல்லாம் யார் கொடுத்த கிஃப்ட்? ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த கிஃப்ட். ட்ரம்ப் அவர்கள் திடீர் திடீர்னு எதிரி ஆக்கிறாரு, எல்லாத்தையும் எதிரி ஆக்கிறாரு. அந்த எதிரிகள்லாம் இப்ப நம்ம பக்கம் அப்படியே சாதகமா வர்றதுனால இதே கனடா என்னெல்லாம் வார்த்தை சொன்னாங்க நினைச்சு பாருங்களேன். ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் இருக்கும்போது கிட்டத்தட்ட அம்பாசிடர் வெளியேற்றுற நிலைமை இல்லை. அங்க காலிஸ்தான் பிரிவினைவாதிகளோட இணக்கமாக இருந்து இந்தியாவை பெரிய அளவுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு அவ்வளவுதான் நமக்கும் கனடாவுக்கும் இருக்கிற உறவுகளே அத்து போச்சுன்ற அளவுக்கெல்லாம் ரொம்ப பேசினாங்க, பெரிய விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கனடா மார்க் கார்னே அவர்கள் இந்தியாவோட நட்புறவை நாங்கள் பாராட்டுகிறோம், வலுப்பெறுகிறோம் அப்படின்ற அளவுக்குலாம் பெரிய அளவுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 2030க்குள்ள 50 ட்ரில்லியன் அளவுக்கு, 50 பில்லியன் அளவுக்கான அக்ரிமெண்ட் ஆன் the வே அப்படின்றாங்க அவங்களும். ஆல்மோஸ்ட் இப்ப அடுத்த ட்ரேடு 30 பில்லியன் அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்துமே வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமையும் என்று கண்டிப்பா நம்பலாம், நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது முக்கியமான தகவல். அதே சமயத்துல கனடாவுக்கான அந்த மிரட்டல் அமெரிக்கா தரப்புல இருந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா கொடுத்தே தாங்க இருக்காங்க. இன்னைக்கு கூட அமெரிக்கா தரப்புல ரொம்ப கடுமையான விமர்சனம்.
சைனானுடைய டீல், அதாவது கனடா போயிட்டு சீனா கரெக்டாக ஏற்படுத்தின டீல் வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக பார்க்குறோம். One of the worst deal இந்த வரலாற்றிலேயே. இந்த அளவுக்கு எங்களை வந்து உதாசீனப்படுத்திட்டு அவங்க சீனா கிட்ட போனதுனால அவங்களால வந்து சர்வேவே பண்ண முடியாது. நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி தான் எங்களை மட்டும்தான் லவ் பண்ணணும், வேறு யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. சீனாக்காரங்களாம் என்னங்க ஃபேஸு சப்பையா மூக்க அப்படி வச்சுக்கிட்டு சிரிக்கிறாரா அழுகுறாரான்னு கூட தெரியல சிஜிபிங்களா. அவர்கிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க. எங்கள் ட்ரம்ப் ஐயாவுக்கு என்ன குறைச்சல்? இல்லை எங்கள் அமெரிக்கர்களுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, என்ன இல்லை, பணம் இல்லையா, என்ன இல்லை, என்ன வளம் இல்லை எங்களிடம், ஏன் எங்களிடம் பேச மாட்டேன்றீங்க, ஏன் அங்க போறீங்கன்ற மனக்குமுறல்கள் யாருக்கிட்ட தெரிகிறது? அமெரிக்கா கிட்ட தெரிகிறது. அதற்கு இன்று கனடா வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, உங்க அரட்டல் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிய மாட்டாங்க. நாங்க ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறோம். அதாவது ஃப்ரீ ட்ரேடு டீல் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க. கனடாவுக்கும் சீனாவுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. என்ன எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து 100லேருந்து 6.1% கொண்டு வந்திருக்கோம். வருஷத்துக்கு 49,000 யூனிட்ல 50,000 யூனிட்டுக்கு மேலே கொண்டு வரோம். நாங்கள் பதிலுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை நாங்கள் கொண்டு வரோம். அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டை நீ வலுக்கட்டாயமாக நீங்கள் வேற எங்கேயும் செலுத்த முடியல, நாங்கள் உங்களுக்கு பலிக்கடாவா? இந்தியா வேணான்னு சொல்லிட்டாங்க, மற்ற நாடுகள் வேணான்னு சொல்லும் போது அது நாங்களும் விதி விலக்கு இல்லையே. அதனால கரெக்டாக பேசுங்க அமெரிக்கா, கரெக்டாக பேசுங்க. யாரும் தான் என்ன அவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்குறாங்க இவங்க தரப்புல. சீனா தரப்புனால அழகா தானே இருக்காங்க, எங்க தானே இருக்காங்க அப்படின்றாங்க. யாரு? கார்னே தரப்புல இருந்து. சரி, அந்த முற்றல் மோதல்லாம் தாண்டி இன்னொரு விவகாரத்தையும் சொல்ல முடிகிறது. இன்னைக்கு நேற்றே வந்தது, இந்தியா வந்து அங்கோலா கிட்ட குரூட் ஆயில் வந்து 7 மில்லியன் பேரல் அளவுக்கான நம்ம டைப் ஏற்படுத்தியிருக்கோம். அங்கோலா, பிரேசில், UAE இந்த 3 ஒப்பந்தத்தையும் வந்து நம்ம மிகப்பெரிய அளவுக்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. அமெரிக்கா என்ன நினைச்சாங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்தியா என்ன பண்ணோம், பிரேசில் கிட்ட ஏற்படுத்தியிருக்கோம், அங்கோலா கிட்ட ஏற்படுத்தியிருக்கோம், UAE கிட்ட ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது ரஷ்யாவோட சப்ளையை நாங்கள் குறைக்கிறோம். ரஷ்யாவுடைய சப்ளையை குறைச்சி நாங்கள் உங்ககிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நாங்கள் மற்ற நாடுகிட்ட கூட வாங்கலாம்ல அப்படின்னா இந்த ஆங்கிள பார்க்குறேன் நான், இந்த டீலையும் பார்க்குறேன் நான். பட் இருந்தாலும் அமெரிக்கா ஏதாவது ஒரு வகையில் வந்து குறைச்சல் கொடுப்பாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய வாங்க குரூட் ஆயிலை குறைத்து கொண்டு இங்கே மற்ற இடத்துல போகிறதுனால நேற்று காலையில தான் அமெரிக்கா அந்த 25% வரையும் நாங்கள் குறைக்கிறோம்னு சொன்னாங்க. அதாவது இந்தியா வந்து நம்பகத்தன்மையாக இருக்கிறது, கொஞ்சம் இது கேட்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கு, அவங்க ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இல்லைன்ற ஒரு சந்தோஷத்தையும் வெளிப்பாடையும் வந்து தெரிவித்தார் என்பது ஒரு கூடுதல் தகவல். இது எதற்காக நான் இந்த ஒட்டுமொத்த தகவலையும் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த குடியரசு தின உரைன்றதுனால இது முழுமையா இந்தியா சார்ந்த செய்திகளை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எங்கிருந்து கிளம்ப போறோம். எங்க கிளம்ப போறோம்? நியூயார்க்கு கிளம்ப போறோம். உங்களுக்கான பிரத்யோக விஷுவல் இதெல்லாமே. நியூயார்க் அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமா அந்த வரைபடத்தை காட்ட விரும்புறேன். இந்த பனி புயல் எந்த வழியா கிராஸ் பண்ணி வருது அப்படின்னா, அந்த பிங்க் கலர் பார் இருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க ரொம்ப டேஞ்சரான ஜோன், மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கை. இது வரைக்கும் 10,000 விமானங்கள் தடை செஞ்சுட்டாங்க, பறக்கக்கூடாதுன்னுட்டாங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க, உறைய வைக்கக்கூடிய பணின்னு சொல்லிட்டாங்க. மக்கள் வந்து வெளியே வர வேண்டாம்னு சொல்லுவாங்க, பட் மக்கள் ஃபன்னாக ஜாலியாக வெளியே வந்துட்டு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூயார்க்கினுடைய பனி பொழிவுகளை பார்க்க முடியுது. வாஷிங்டன் டிசியில் வந்து அதை விட மிக அதிகமான அளவுக்கான ஸ்னோ ஸ்டோம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. அவ்வளோ பெரிய அமெரிக்காவிலே பாருங்க, கடைசியில் அந்த ரோடு வேலை செய்கிற அந்த ஜல்லியெல்லாம் அப்படி அள்ளுவாங்கல்ல, அதை வச்சுட்டு இந்த நியூயார்க் மேயர் மம்தானி அவர்கள் இப்படி அள்ளி அள்ளி அந்த பக்கம் போறாரு, வீடியோவா எடுக்கிறாங்க. இல்லே அமெரிக்கா என்னலே இதெல்லாம் எங்க நாட்டில் செய்யற வேலைங்களே, எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் அரசியல்வாதி போயிட்டு பக்கெட் இப்படி தூக்கி போட்டாதான், உங்க வண்டி இருக்கு விட்டீங்கன்னா பாட்டுக்கு கிராஸ் பண்ணி ஓரமா போயிடுது, நீங்க வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாமே, இந்த இது தேவையான்ற நாடு. கடைசியில நீங்க இதை பக்கெட்ல பிடிச்சி பிடிச்சி அவ்வளவு பெரிய ஸ்னோ இப்படி தூக்கி போட்டாதான் உங்க ரோடே கிளியர் ஆகுன்ற மாதிரி நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு நான் இன்னொரு ஆங்கிளையும் நான் பார்த்தேன் நான். பட் இந்த ஒரே பணி என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பவர் லைன்லாம் இருக்குல்ல, இந்த பவர் லைன் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால இவங்களால மின்சாரத்தை சரியான முறையில் அனுப்ப முடியல. இப்போ இந்த இவங்க எல்லாமே மின்சாரம் இல்லாமல் தடுமாறுறாங்க, அது ரொம்ப முக்கியங்க. மின்சாரம் இல்லாமல் தடுமாறும் போது வேற என்ன சுச்சுவேஷன் இருக்கும். பட் எல்லா சூழ்நிலையும் அனுபவிக்கின்ற என்ஜாய் பண்ணுகிற மக்கள் இருக்கதாங்க செய்யறாங்க இல்லையா? இப்ப ஒரு சில ஏரியாவில் வந்து ஃப்ளட் வரும், பயங்கரமா வெள்ளம் வரும். பட் அதுலயே ஒரு சிலருக்கு அப்படியே குதிச்சு நீச்சல் ஆடி சந்தோஷமா இருக்கிற மக்களும் இருக்காங்க. ஐயோ எங்க வாழ்வாதாரம் போயிடுச்சு, உணவு இல்லை, அரசாங்கம் வந்து என் கையில பிஸ்கெட் கொடுக்கல, அரசாங்கம் என் கையில வந்து பிரெட் கொடுக்கல, ஊட்டி விடலன்னு இன்னொரு பக்கம் வந்து குறைகள் இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி அனுபவிக்கிற மக்கள் அனுபவிப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிற மக்கள். அதே மாதிரிதான் நம்ம இந்த ஆங்கிளையும் பார்க்கலாம். அப்படியே ஒருத்தர் வந்து ஃபன்னா ஜட்டியோட அது சூப்பர், நியூயார்க் வந்து ரொம்ப அருமையா இருக்கு, வா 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 அப்படின்னு இன்னொரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த பனிப்பொழிவு வந்து ஜப்பான்ல மிக அதிகமான பனிப்பொழிவு. இது நம்ம அமெரிக்காவோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா அதிகமான பனிப்பொழிவு. பட் அமெரிக்காலன்னா ஸ்னோ ஸ்ட்ரோம், இது ஒரு கடுமையான ஒரு பனி புயலா வருது, அங்க அப்படியே நிரந்தரமா பெய்யுது. மிக அதிகமா இருந்தது நம்ம ரஷ்யாவில் பார்த்தோம். ரஷ்யாவில் வந்து 13 அடி, அதுக்கு மேல 14 அடி ஃபீட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இப்போ கூட இன்னைக்கு கூட போட்டாங்க, மாஸ்கோவில் நாங்கள் எப்படி கிளியர் பண்றோன்றது அமெரிக்கா தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ நாங்கள் டெக்னாலஜியில் பெஸ்ட்டு, எங்ககிட்ட இல்லாத ஆயுதங்களே இல்லைன்னு சொல்லி பெருமையாக சொல்லுகிற அமெரிக்கா இதை விட மோசமான புயல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதை சர்வசாதாரணமாக கடந்துட்டு போகிறோம், உங்களை மாதிரி இல்லை அப்படின்னு இமிட்டேட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. யாரு? மாஸ்கோ வந்து அப்படியே முன்னாடி ஒரு வண்டி போது கிளியர் பண்ணுது, நாங்கள் எந்த வெஹிக்கிளும் தடை செய்யலையே. ஆனால் நீங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க ஒட்டுமொத்த ஒரு 18 மாகாணத்தை, நியூயார்க் போன்ற மாகாணங்கள்லாம் எதுவுமே இயங்காத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். இந்த பனிப்பொழிவுலையுமே வந்து போராட்டங்கள், அந்த மினிஸ்போல்ன்ற பகுதியில் குறிப்பாக ஐசிக்கு எதிராக, குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிரான போராட்டம் நேற்று மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது இல்லையா? இன்றுமே தொடர்ந்துட்டு தாங்க இருக்கு. இன்னைக்கு கூட இந்தியன் ரெஸ்டாரண்ட் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, போராட்டக்காரர்களுக்கு ஃப்ரீ சமோசா, எல்லாத்தையும் வாங்க, வள்ளி சாப்பிடுங்க, போராட்டத்தை முன்னிடுங்க, கொஞ்சம் கூட பின் வாங்கிடாதீங்க மக்களே, பிரிச்சு மேயுங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிராக ஃப்ரீ சமோசாலாம் கொடுக்குறாங்க. அப்புறம் தான் நினைச்சேன் நான், இந்த ஃப்ரீ சமோசா கொடுக்குறவங்களாம் லிஸ்ட் எடுத்துப்பாங்களே, யாரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டா வாங்களே, இங்க அங்க அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறவங்களுக்கு ஃப்ரீ சமோசா கொடுக்குற நீ உன்னை நாடு கடத்தினா தான் கரெக்டாக இருக்குன்னு அதுக்கப்புறம் ட்ரம்ப் லிஸ்ட் போடுவார். அந்த லிஸ்ட்ல வந்தாதான் தெரியும். நீங்க போனீங்களா போராட்டம் பண்றீங்களா அமைதியா பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க போராட்டம் பண்றவங்களுக்கு நீங்க சமோசா கொடுக்கறது அதை கொடுக்கறது அப்படிலாம் பண்ணும்போது அவங்க நாட்டுக்குள்ள போயிட்டு அவங்க சட்டத்திட்டங்களுக்கு உட்படாம அவங்க எதிராக செஞ்சா அவங்க என்ன செய்வாங்க பார்க்கலாம் நம்ம. பட் அங்க பெருமையா போட்டிருந்தாங்க பாஸ், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை பாஸ். ஏற்கனவே அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்துல ரொம்ப கடுமையாக இறங்குகின்ற மக்கள் மீது கண்டிப்பா நாங்கள் நாடு கடத்துறோன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. இது அங்க இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம குளூர்ல இருந்து நேராக எங்க வரோம், மிடில் ஈஸ்ட்டுக்கு வரோம். மிடில் ஈஸ்ட்ல பரபரப்பு குறைந்திருக்கிறதா என்றால் பரபரப்பு அதிகமாகி விட்டது. மேபி நாளை தாக்குதல் தொடங்குவதற்கான பிரத்யேக வாய்ப்புகள். மிடில் ஈஸ்ட்ல போர் பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பெரிய அளவுக்கான போர் ஒத்திகைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹவுதிகள் என்ட்ரி, வீடியோ பதிவுகள் அவுட் வெளியிட்டுட்டாங்க. ஏழை அமெரிக்கா தொட்டுடுவியா நீ, தொட்டுப்பா சீண்டிப்பார், முடிச்சிடும் கதையை. இனி ரெட் சீ கடல் பகுதியில் ஒரே ஒரு சின்ன கப்பல் போக முடியாத அளவுக்கு முடிக்க போறோன்றாங்க. இப்போ ஈரானுமே சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு ஆசை உங்க மனசுக்குள்ள ஏதாவது நீங்கள் சீண்டிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் இருக்குல்ல, அங்கேயும் நிறுத்திடுவோம், ரெட் சீயும் நிறுத்திடுவோம். இது ரெண்டையும் நிறுத்துனீங்கன்னா உலகமே ஸ்தம்பித்து போயிடும். எப்படி? இது ரெண்டு தான் மெயின் பார்ட்டே. ஒன்று ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஆர்ம்ஸ் ஈரான் பக்கத்தில் இருக்கிறது, இன்னொன்று ரெட் சி இந்த பக்கம் இஸ்ரேல் வழியா எகிப்து வழியா போகக்கூடியது. இது ரெண்டுமே நிறுத்திட்டாங்கன்னா என்னங்க ஆகுறது? அதனால இது ரெண்டுத்துக்குமே ரெண்டு பக்கமும் செக் வச்சிருக்காங்க, மாறி மாறி மிரட்டல் விடுத்திருக்காங்க, வீடியோ பதிவுகளும் வெளியிட்டிருக்காங்க. We are வாட்சிங், we are வாட்சிங். 2023ல இருந்தே உங்களை USS Abraham tank எங்க இருக்குன்னு தெரியும், எந்த இடத்துல வரும்னு தெரியும். நீங்க நேவிகேஷன் லொக்கேஷன் ஆஃப் பண்ணீங்கன்னா கூட உள்ள இருக்கவங்க எந்த ஆயுதங்களை வைத்திருக்கீங்க, என்ன இயக்கி கொண்டு எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இங்கிருந்து. ஜோக் அடிக்கிறீங்களா? ஜோக்கு பிரிச்சு மேய போறவங்கள நெருங்கி பார், இனி என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் மறுபடியும் ஒரு எச்சரிக்கை. அது என்ன தெரியுமா, இந்த தடவைலாம் வந்து உங்களுடைய போர்க்கப்பல் எந்த இடத்துல எந்த லொக்கேஷன்ல எங்க நிலைநிறுத்திருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியும்.
அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, நாளைக்கு ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்ற ஒரு வார்னிங் கொடுக்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் புரிகிறது. அமெரிக்கா அதற்காக பின்வாங்கி விடுமா, தாக்குதலை நடத்தாமல் இருந்து விடுமா என்றால் அமெரிக்கா 100 இல்லை 500% தாக்கல் நடத்துறாங்க, கன்ஃபார்மா நடத்துறாங்க. அதற்கான அறிகுறிகள் வந்து முழுமையாக எட்டி விட்டது. எந்த நேரத்தில் எங்கனாலும் நடக்கலாம். அதுக்கான ஃபுல் அலாட்மெண்ட் வந்து தயாராக இருக்கிறது. மக்களே விழித்திருங்கள், காத்திருங்கள். தாக்குதல் கூடிய விரைவில் நடக்க போகிறது. அது எந்த நொடிகளாலும் இருக்கலாம். ஒருவேளை வெனிசுலா மாதிரி டைம் எடுத்துட்டு தாக்கல் நடத்துறாங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பட் இந்த தடவை கொஞ்சம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஹெஸ்புல்லா மீது முக்கிய நிலைகள் மீது பெரிய டார்கெட் வைத்திருக்காங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல், ஆயுத குடோன்களை அழித்து விட்டோன்ற மாதிரிலாம் பெரிய இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. கடந்த 3 நாட்களாக ஹெஸ்புல்லாவுடைய முக்கிய இடங்களை டார்கெட் வைக்கிறாங்க. ஏனென்றால் ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது வேற ஏதாவது இவங்க மறுபடியும் எச்சரிக்கை கொடுத்து ஹெஸ்புல்லா மறுபடியும் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்ற கோணத்துல ஃபர்ஸ்ட் இங்க ஒரு சில ஒத்திகைகளை பாக்குறாங்க. ஒத்திகைகள்லாம் ஏற்கனவே அடிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் கடந்த 3 நாட்களாக அதிகமான தாக்குதலை பார்க்க முடிகிறது. அதாவது ஹெஸ்புல்லானுடைய ஆயுத குடோன்களையும் ஆயுத உற்பத்தி நிலைகளையும் நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம் என்று யார் கூறுகிறார்கள்? இஸ்ரேல் தரப்புல கூறுகிறார்கள். கூடுதல் தகவல். நேற்று இரவு இஸ்ரேல், நேற்று இல்லை, நேற்று பகலே சொன்னாங்க, ஜனவரி 25 + 26 அந்த மிட் நைட் சமயத்துல ரஷ்யானுடைய மிக முக்கியமான ஆயில் கிராய் அப்படின்ற ஒரு இடத்துல பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த கிணறு காலி, அந்த எண்ணெய் கிணறு அவ்வளவுதான்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி. காரணம் என்ன? அமைதி ஏற்படுத்துவதற்காக, அமைதியை விரும்புவதற்காக உக்ரைன் ரஷ்யா மீது இந்த தாக்கலை நிகழ்த்துகிறது. அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட ஸ்கெட்ச் வந்து அன்லைன் பண்ணிருங்க. அமைதியை விரும்புவதற்காக. பதிலுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதே அமைதியை விரும்புவதற்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பில்டிங் ஒன்று கியூல கரெக்டா ஒரு ஃப்ளோர் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ரஷ்யா தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அது உக்ரைனுடைய மிக முக்கிய கமாண்டர் ஒருத்தர் இருந்த பகுதி அடிச்சுன்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈவு இரக்கம் இல்லாம ஒரு கட்டிடம் ஒன்று, அந்த கட்டிடத்துல தாக்குதல் நடத்துறாங்கன்னா என்ன மனிதர்களாக இருப்பார்கள்? அமைதி விரும்புபவர்கள் இவர்களா? இவர்கள் கூறுங்கள் அமெரிக்கா, எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு உக்ரைன் தரப்புல கேட்கறாங்க. அதான் எனக்கு ஆயுதங்களை எனக்கு அள்ளி வீசுங்கள், உடனடியாக அள்ளி வீசுங்கள்னு கேட்டிருக்காங்க. அதனாலதான் நேட்டோ நாடுகள் இப்பெல்லாம் புதிய முடிவு எடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆட்டோமேட்டிக் அட்டாக்கா அப்படியே அந்த எல்லை பகுதியில ரஷ்யா எல்லை மீறி ஏதாவது சம்பவம் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா முடிச்சிடலான்றாங்க. முதல்ல நீங்க ஆட்டோமேட்டிக்கா இருப்பீங்களான்னு பாருங்க நேட்டோ நாடுகளே. உங்க நிலைமையே எங்க பேக்கில் காற்று போயிட்டு இருக்காங்க. இப்போதான் ட்ரம்ப்பு கிட்ட மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு கெஞ்சிட்டு இருக்கீங்க. அவரு பாவம் ஏதோ யூகேவுக்கு மட்டும் தான் மன்னிப்பு, ஏதோ இப்போ மன்னிப்பு கூட இல்லை, அதுவும் யூகேனுடைய வீரத்தை நான் போட்டுறேன் பாராட்டுறேன்னு சொல்லிட்டாரு. மீதியெல்லாம் வீரமே இல்லைன்ட்டாரு. அதையே ஒன்றும் உங்ககிட்ட கேட்க முடியல, அதுக்குள்ளே போயிட்டீங்க. இப்போ நேட்டோ நாட்டில் ஆட்டோமேட்டிக் அட்டாக்கு இல்லை அந்த அட்டாக்கு இந்த அட்டாக்குன்னு அது அவங்கவுங்க பாடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போலந்து வந்து இந்த ஐரோப்பா யூனியனில் நாங்கள் தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். 2026இல் இன்னும் நாங்கள் ஜிடிபி 3.5%. ஆனால் நிஜமாங்க மற்ற எல்லா நாடுகளை விட போலந்தோட ஜிடிபி வளர்ச்சி அற்புதமான ஒரு வளர்ச்சி. ஐரோப்பா நாடுகளில் ஜெர்மனி அவுட்டு, பிரான்ஸ் அவுட்டு, இத்தாலி, நிறைய நாடுகள் அவுட் ஆயிடுச்சு. பட் போலந்து நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறது, அருமையாக முன்னேறுகிறது என்று கூறியிருக்கிறார்கள் போலந்து தரப்பிலிருந்து. மேக்ரன் அவர்கள் இனி 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகளை பயன்படுத்துவதற்கு இது இமீடியட் தடை, அதுக்கான ஒரு குழுவை அமைச்சிட்டாங்க. தண்டனைகள் கூட கொடுத்து விடுங்கள் அளவுக்கான ஒரு குழுவை மிகப்பெரிய அளவுக்கு அமைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். சீனானுடைய டாப் ஜெனரல் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து லீக் பண்ணிட்டாங்களாம். யூகே வந்து யூஎஸ் வந்து யாரோ லீக் பண்ணியிருக்காங்க, அதை நாங்கள் முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம், ஏதாவது சம்பவம் இருந்தது அப்படின்னா அப்புறம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு அணு ஆயுதத்தை பற்றி லீக்கை பற்றி இப்போ பேசுகிறாங்க. எல்லாம் அணு ஆயுதம் அமெரிக்கா கிட்ட இருக்கிறது டவுட் தான்ற அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அணு ஆயுதம் அவங்க தான் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. பட் திடீர்னு ஏன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஃபைனலாக கிளைமேக்ஸ், கண்ணை கலங்க வைக்கக்கூடிய கிளைமேக்ஸ். காரணம் என்னவென்றால் இது ஜப்பானில் இருக்கக்கூடிய யுனோசு, அதாவது டோக்கியோவில் இருக்கக்கூடிய யுனோசு. அங்கே இரண்டு பாண்டாஸ் கரடிகள் இருக்குல்ல, பாண்டாஸ். இந்த பாண்டாஸ் வந்து ஜியாஜியா லீலி ரெண்டு. ஜியாஜியா லீலி வந்து இப்போ ஜனவரி 27ஆம் தேதி அந்த ஜூவிலிருந்து விடைபெறுகிறது. ஏன்னா சீனாவுக்கும் கொஞ்சம் ஜப்பானுக்கும் வேறு விவகாரம், அது இல்லாமல் அவங்க நிறைய நிறைய இன்டர்னல் இஷ்யூ இருக்குது. அதனால் இந்த பாண்டா வந்து ரொம்ப நாள் இங்கே இருந்ததுனால அந்த ஜூவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அதை விட்டு பிரிய மனம் இல்லாமல் அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து அதை அப்படியே கண்ணீர் வடித்து அதுக்கு வந்து சென்ட் ஆஃப் வைக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு கண்ணீர் வடித்து சென்ட் ஆஃப் வைக்கிறாங்க. ரொம்ப உருக்கமான ஒரு பதிவாகவும் இருந்தது. அந்த அம்மா அந்த ஜூவில் வேலை செய்கிற அந்த அம்மா வெளியே வந்து <laughs> அப்படி அப்படி அழுந்துட்டு அந்த பக்கம் வந்து போனதே பார்க்க முடியுது. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலாக தான் இருந்தது, நம்மளுக்கும் ஃபீலாக தான் இருந்தது. அதனால் அந்த ஃபீலோட அந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.